நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவின் வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரத்தில் உள்ள தனது வீட்டுக்கு திரும்பிய பின்னர் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாளிகாகந்தை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பில் மூன்று போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூடு நடத்தியவர் அல்லது துப்பாக்கி சூடு நடத்தியமைக்கான காரணம் குறித்து தெளிவான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மாளிகாகந்தை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஆறு வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சிறுமியின் தந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் முச்சக்கர வண்டியில் பயணித்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தந்தை ஹெரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பெயரில் பிணையில் விடுவிக்கப்பட்டு மாளிகக்கந்தை நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றுக்காக சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எழுபத்தெட்டாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரலுக்கான அமைதி, சுபிட்சம், முன்னேற்றம் மற்றும் நிலைபேற்றுத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் நிலைபேறான அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பினை மீண்டும் உருவாக்குதல் என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த ஆண்டு கூட்டத்தொடர் இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று அதிகாலை நியூயார்க் நகரை சென்றடைந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கூட்டத்தொடரில் பங்கேற்று தனது விசேட உரையை ஆற்றவுள்ளார். ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எழுபத்தி எட்டாவது கூட்டத்தொடருக்கு இணையாக இன்று இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிலைபேறான அபிவிருத்தி இலக்குகள் உச்சி மாநாட்டின் அரசு தலைவர்கள் சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். மேலும் அன்று ஜனாதிபதி உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பல அரசு தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதுடன் கடல்சார் நாடுகளுக்கான ஆசிய பசிபிக் தீவு நாடுகள் கலந்துரையாடலிலும் பங்கேற்க உள்ளார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
කියන්නේ මේක බොහොම කෙටි කෙටි වෙලාවකින් සම්පූර්ණ මැච් එක අවසానයි.
ஆசியா கிண்ண இறுதிப் போட்டியில் தோல்வி குறித்து பிரபல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்ற நிலையில் ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் இலங்கை தோல்வி அடைந்ததில் அரசியல் உள்ளதா என ஆராயுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸா அத்தநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் இலங்கை அணி படுதோல்வி அடைந்தது. வெறும் ஐம்பது ஓட்டங்களை மாத்திரமே இலங்கை அணி பெற்றிருந்ததுடன் இது ஒரு வரலாற்று தோல்வியாக பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள திஸ்ஸா அத்தநாயக்க, இலங்கையின் தோல்வியானது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறந்த நாள் பரிசாக இருந்ததா? ஒரு தீர்மானமிக்க போட்டியினை எதிர்பார்த்திருந்த ரசிகர்களுக்கு ஆனால் அது அவ்வாறாக அமையவில்லை. போட்டி சில மணி நேரங்களில் முடிந்தது. தோல்வியை நான் விவரிக்கவில்லை, ஏனெனில் இது எங்கள் வீரர்களுக்கு மன உறுதியை பாதிக்கும். எனினும் தோல்வியில் ஏதேனும் அரசியல் உள்ளதா என்பது குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இலங்கை சந்தித்த தோல்வியால் நாங்கள் மிகுந்த ஏமாற்றமும் வருத்தமும் அடைந்துள்ளோம்.
මේ විදිහට පරාද වෙච්ච එක ගැන නම් ලොකු කනගාටුවක්.
விசாரணைகளை மேற்கொள்ளும் பொறுப்பு விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் வழங்கப்பட வேண்டுமா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர், அண்மையில் விளையாட்டு அமைச்சின் அதிகாரிகள் பொது கணக்கு குழுவான கோப்பாவின் முன்னிலைக்கு அழைக்கப்பட்டனர். இதுபோன்ற சூழ்நிலையில் ஆசியா கிண்ண தோல்வி குறித்து விளையாட்டு அமைச்சு விசாரணைகளை நடத்த முடியுமா?
ඔඩිට් ජෙනරල් දීලා තියෙන වාර්තාවල තියෙනවා විශාල ප්‍රශ්න ගණනාවක්. ඒ කියන්නේ ඒගොල්ලෝ සල්ලි දාලා ක්‍රීඩාංගණ හැදුවා, අරක හැදුවා, මේක හැදුවා කියනවා, එකක්වත් සම්පූර්ණ කරලා නැහැ. කිලිනොච්චිය පැත්තේ ක්‍රීඩාංගණයක් හැදුවා කියනවා, එහෙම ක්‍රීඩාංගණයක් ඇත්තෙත් නැහැ.
පසුගිය මාස දොළහ තුළදී අපට වාර්තා වෙලා තිබෙනවා නවක වදය හෝ ඒ හා
நாட்டில் கடந்த பனிரெண்டு மாதங்களில் முப்பத்தி ஆறு பகிடிவதை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேஷ் ராகவன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களில் குறித்த எண்ணிக்கையிலான பகிடிவதை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் பல்கலைக்கழகங்களிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். இருப்பினும் தொடர்ந்து பகிடிவதை சம்பவங்கள் பல்கலைக்கழகங்களில் பதிவாகி வருகின்றன. இதன்படி பேராதனை பல்கலைக்கழக முகாமை பீடத்தில் இரண்டாவது வருட மாணவர்கள் பதினோரு பேர் அண்மையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். புதிய மாணவர்களை பகிடிவதைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை பல்கலைக்கழகங்களில் மற்றும் உயர்கல்வி நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல் சம்பவம் தொடர்பில் அறிவிப்பதற்காக போலீசாரினால் அண்மையில் விசேட தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இதன்படி சைபர் ஏழு ஆறு ஐந்து நான்கு ஐந்து மூன்று நான்கு ஐந்து நான்கு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலம் கல்வி நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல்கள் குறித்து அறிவிக்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் பதில் செயலாளர் சாந்தினி விஜயவர்தனவின் கையொப்பத்துடன் சில அத்தியாவசிய சேவைகளை பெயரிட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கையை பேணுவதற்கு அத்தியாவசியமான சேவைகளுக்கு தடை அல்லது இடையூறு ஏற்படக்கூடும் என கருதி இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மின்சாரம் தொடர்பான அனைத்து சேவைகள், கனிய எண்ணெய் உற்பத்தி மற்றும் எரிபொருள் வழங்கல் அல்லது விநியோகம், மருத்துவமனைகள், முதியோர் இல்லங்கள், மருந்தகங்கள் மற்றும் பிற பொது நிறுவனங்களில் நோயாளிகளின் பராமரிப்பு மற்றும் வரவேற்பு, பாதுகாப்பு, உணவளித்தல் மற்றும் சிகிச்சைக்கு தேவையான அல்லது செய்ய வேண்டிய அனைத்து சேவை, வேலை அல்லது உழைப்பு ஆகியன பெயரிடப்பட்டுள்ளன. சீமெந்தின் விலை முன்னூறு ரூபாவினால் குறைக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் அறிக்கை வெளியிட்ட போதிலும் சீமெந்தின் விலை மேலும் நூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தேசிய நிர்மாணத்துறை சங்கத்தின் செயலாளர் சுபுன் அபேசேகர தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் இரண்டாயிரத்து நூறு ரூபாவாக காணப்பட்ட சீமந்து மூடை ஒன்று தற்போது இரண்டாயிரத்து நூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.